டெய்லி பசை போட்டு ஒட்டின மாதிரி இங்கேயே நிற்பானவோ. வீட்டிலலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவோ போல, மார்க்லாம் கேட்க மாட்டாங்க போல. பாதி பரீட்சைக்கு இவனை போகவே மாட்டானவோ. இந்த குள்ள இருக்கான் பாரு, விளங்காத பையன்.
இசை சும்மா இரு, நமக்கு தேவையில்லாதது.
தினைக்கும் உன்னைய பரட்டா பரட்டாங்க, நீ தான் சும்மா விட்டுக்கிட்டு இருக்க. நான்லாம் அவ்வளோதான், அடிச்சு வீசிடுவேன்.
அதெல்லாம் கண்டுக்க கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காவோ.
ஓ குருவி மண்டை. ஏத்தாடி எனக்கெல்லாம் பட்ட பேர் வைக்கானவோ. என்ன ஓய் இப்படிலாம் கூப்பிடாதுங்க.
என்ன டீ சீனியரை பார்த்து அண்ணங்க அண்ணங்க என்னன்னா பல்ல பார்த்துருவேன்.
தவக்கா மூஞ்ச என்ன, தேவையில்லாம பேசாதுங்க.
ஏழை இவ ஓவராக பேசிகிட்டு இருக்கா, என்ன செய்யலாம்?
விடு விடு விடு, கண்டுக்காத விடு.
உன் ஆள் இருக்குன்னு இப்படி பண்ணுறியோ?
யார் இந்த பரட்டையா ஆளா? போல லூசு. நானும் அந்த பரட்டையை லவ் பண்ண மாட்டேன்.
ஆமா, இவன் பெரிய ஆண் அழகன். மோரைய பாரு, ரெண்டு முட்டையை முழுங்கிட்டு உட்கார்ந்த மாதிரி இருக்கான்.
ஓய் பரட்டை, என்ன மரியாதை குறையுது?
நீங்க என்ன குடுக்கீங்களோ அதை தான் நான் கொடுப்பேன். வழி விடுங்க.
இன்னைக்கு வழி விட மாட்டோம், நீ எப்படி போகிற நாங்கள் பார்க்கோம்.
இவனுக்கு கிட்ட மூச்சை கொடுக்க வேண்டாம், வாடி நம்ம சுத்தி போவோம்.
பைத்தியக்காரி மாதிரி பேசாத. சுத்தி போகணும்னா 10 நிமிஷம் ஆகும், பெல் அடிச்சிரும்.
ஒழுங்கா சீனியர் மன்னிச்சிருங்கன்னு காலை தொட்டு கும்பிட்டுட்டு போ.
தாய் தகப்பன் காலை தவிர வேற எவன் காலையும் தொட மாட்டேன்.
எப்பா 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 பூமராண்டி மாதிரி பேசுதா.
என்ன நாகராஜ் அண்ணன் ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க. விஷால் அண்ணன் வழி விடுங்க.
என்ன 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 இங்க வாக்குவாதம்?
சார் ரெண்டு பேரும் வழி விட மாட்டேங்காங்க. சுத்தி போகணும்னா 10 நிமிஷம் ஆயிரும். காலை தொட்டு மன்னிப்பு கேட்டு போகணுமா?
தம்பிகளா, என்ன இது? எப்பொழுதும் உங்கள் தொல்லை தாங்க முடியவில்லை. மிகவும் ஓவராக போகிறீர்கள். வந்துட்டாரியா தமிழ் புலவர். சார், இதெல்லாம் நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிருங்க. ஒரு நாள் உனது வாய் உடைக்கப்படும், உன் வண்டி தூக்கி எறியப்படும். மரியாதையாக வழிவிடு, இல்லை என்றால் நாளை உன் பெற்றோரை நான் சந்திக்க வேண்டியது வரும்.
எல்லாம் எங்கள் வீட்டிலலாம் கூப்பிட்டாவோன்னா வரவே மாட்டாவோல. வேறு யாரையாவது நடிக்கிறதுக்கு தான் நான் கூப்பிட்டு வரணும். அதுக்கு ரொம்ப ரூபா கேட்காவோ. வா ஓடிடுவோம்.
இங்கே இருங்க சார், கேம்பஸ்க்கு வெளியெல்லாம் நீங்கள் தலையிடாதீங்க, பார்த்துக்கிடுங்க. உள்ளே வெளியே எங்கு வேண்டாலும் கேட்கறதற்கு எனக்கு உரிமை உள்ளது. இடத்தை காலி செய்.
போகலாம். Right right.
Sir, வழியில் நிற்காதீங்க, அப்புறம் அதுக்கும் என்கிட்ட தான் சண்டைக்கு வருவீங்க, மேலே விட்டுருவேன். எப்படித்தான் இப்படி பசங்களை எல்லாம் வீட்டில் வைத்திருக்கிறார்களோ? உங்களை மாதிரி மெண்டலெல்லாம் இப்படி தான் வச்சிருக்காங்களோ?
ரொம்ப thanks sir.
Sir Sathya உங்களுக்கு சொந்தக்காரிங்கிறதால அவளுக்கு உதவி பண்றீங்களோ?
யார் எனக்கு சொந்தக்காரி? இவள் சித்தி ஒரு விளங்காதவள். அவளை எப்பொழுதோ வீட்டை விட்டு துரத்தி விட்டேன். அவளுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த இடத்தில் எந்த குழந்தை இருந்தாலும் நான் இப்படித்தான் உதவி செய்திருப்பேன். சொந்தக்காரி என்றெல்லாம் சொந்தம் கொண்டாட வேண்டாம். சரியா சத்யா?
சார் நீங்களே சித்தப்பான்னு சொல்ல சொன்னாலும் நான் கூப்பிட மாட்டேன் சார். எனக்கு தேவையும் இல்லை. நான் ஒன்றும் சொந்தமும் கொண்டாடல. நான் உங்களை ஒரு சாரா மட்டும் தான் பார்க்கேன்.
சாரி சத்யா.
மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காத டி. எதுக்கு என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்க? அவருக்கும் எங்க சித்திக்கும் ஆகாது. ஃபர்ஸ்ட் எங்க சித்தி கிட்ட நாங்களே பேச மாட்டோம். அப்படி இருக்கும்போது இவரும் எப்படி சித்தப்பான்னு சொல்லுவேன்? அவர் ஏதோ உதவி பண்றாரு, அதோட இருக்கட்டும். எப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறாரு பத்தியா?
அது உங்க சித்தி மேல உள்ள கடப்புல பேசியிருப்பாரு டி. சார் ரொம்ப நல்லவன் எதுவும் நினைச்சுக்கிடாத.
எப்பா நல்ல வரும் நல்ல வரும், யாரும் எனக்கு தேவையில்லை. 3 வருஷம் படிப்பை முடிச்சுட்டு கிளம்பணும். இந்த காலேஜும் படிக்கல, இந்த ஆட்களும் படிக்கல, வாத்தியாரும் இப்படி இருக்காரு.
படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்து, வா போவோம். இந்த விசாலம் நாகராஜ் இந்த காலேஜை விட்டு ஒளிஞ்சு போனாதான் எனக்கு நிம்மதிப்பா. தினமும் வயிற்ற கலக்குது இவனுங்களை பார்த்தாலே.
அப்படிலாம் பயப்படக்கூடாது டி. இன்னைக்கு காலேஜ்ல இவனுங்க, நாளைக்கு வேலைக்கு போற இடத்துல ஒரு வருவாங்க. அப்படியே ஒருத்தருக்கா பயந்துட்டு இருக்க முடியுமா? துணிஞ்சு நிக்கணும்.
துணிஞ்சு நிற்கிறதுக்கெல்லாம் நமக்கு இன்னும் வயசு இருக்கு, வா போவோம். ஏன் அலெக்ஸு, ஏன் இப்படி சங்கடப்பட்டு முட்டி போட்டு காப்பி கொண்டார?
கிழவிக்கு காப்பியில் பேதி மாத்திரை போட்டுட்டேன். பரவாயில்லக்கா, உனக்கு கொண்டு வரதுல சந்தோஷம்தான்.
இப்படி கொண்டு வரணுமா? வீட்டில் எத்தனை பேர் இருக்கோம்?
இந்தா பிடிங்கக்கா.
அலெக்ஸ் நல்ல காப்பி போடுவானே.
புடிங்கக்கா.
நல்ல ருசியா இருந்தது.
ஏதோ என்னால முடிஞ்சதுக்கா.
நாளைக்கு போவோம்னா எலும்பு டாக்டர்கிட்ட.
ஆ சரிக்கா. ஏக்கா பாப்பாவை குடிக்கக்கா, போய் ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு வரேன். இங்க இரு அலெக்ஸ், பிள்ளைய தூக்குற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. பழசெல்லாம் ஒன்றும் நாங்கள் மறக்கல. மருமா உனக்கு கொன்றுவா.
ஏன்டா பிள்ளை விஷயத்துல எதுவும் தலையிடாத, அவ பியாயா ஆடிடுவா.
ஆ சரிக்கா.
எம்மா வயிறு கலக்குதே.
ஏன்க்கா என்னாச்சு?
எம்மா என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
நல்லா தானக்கா இருந்தீங்க?
நீ சும்மா இருப்பா, வயித்தை கலக்கிட்டு இருக்கீமா வேற.
நல்லா தானே செல்லம்மா இருந்த?
ஏய், இருங்க வாரேன்.
இந்த வீட்டில் யாருமே சந்தோஷமா இருக்கக்கூடாது. இனி எல்லாருமே விரட்டினீங்கல்ல, கஷ்டப்படுங்க. ஆ பாப்பா விடு விடு. இந்த குட்டி பிசாஸ் வேற கடிச்சு கடிச்சு வைக்கி. இதை பிடிச்சு நல்லா கிள்ளி விடணும். பாப்பா இங்க வாமா, பாட்டி வருவாங்க.
என்னன்னே தெரியல இப்படி கலக்குதே. என்ன எல்லாம் தப்பு தப்பா நடக்கு. இந்த அலெக்ஸ் காபியை குடிச்சவனே தானே கலக்கிருக்கு. இந்த பையன் புத்தி இன்னும் மாறாம என்னத்தி போட்டுக்கிட்டு கொண்டு வந்துட்டானா? சரி அவனே கால் உடைஞ்சு கிடக்க, அப்படி செய்ய வாய்ப்பு இல்லை. என்ன வலி வலிக்கு.
என்னாச்சு செல்லம்மா?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, போயிட்டு வந்துட்டேன். அலெக்ஸ் காப்பியில் எதுவும் போட்டியோப்பா?
என்னக்கா காப்பி பொடியும் சீனியும் போட்டேன்.
இல்லை அதை குடிச்ச அப்புறம் தான் வவுத்த கலக்கிட்டாதான் கேட்டேன். சரி வேற ஒன்றும் இல்லை.
கிழவிக்கு சந்தேகம் வந்துட்டு போலயே. இன்னும் 2 நாள் தான் இருக்கு. என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு போயிடணும்.
ஒருவேளை மருமவக்காரி சொன்னது உண்மையா இருக்குமோ? சரி பாப்போம், 2 நாள் கிடப்பாம்ல, தெரிஞ்சிரும்.
ரேகானி இப்படி பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஒரு மாசமா ஃபோன் கூட பண்ணல. வேலைக்கு வரவும் பிடிக்கல, வீட்டுக்கு போகவும் பிடிக்கல. கல்யாணத்துக்கு சம்மதிச்சது மாரிக்கு தெரியுமான்னு தெரில. அவன் தான் என்கிட்ட பேசுறதே இல்லையே.
எம்மா எம்மா பெரிய ஆபீஸு. எப்பா எல்லா நேரமும் ஏசி ஓடும் போல குளு குளு குளுன்னு இருக்கு. மாறி எல மாறி.
ஏல சோரியா, நீ ஏன் இங்க வந்த?
ஏல உன் கல்யாணத்துக்கு நம்ம அம்மா சம்மதிச்சிட்டுல, உன் மாமியார் வீட்லேயும் சம்மதிச்சிட்டாவோ.
அவ பொண்ணே ஓடி போயிட்டு நம்ம சம்மதிச்சா என்ன, சம்மதிக்காட்டி எனக்கு என்ன?
எல்லாம் அந்த பொண்ணு எனக்கு அது போன் அடிச்சதுன்னா சொல்லி சொல்லி வர சொல்லல, உடனே உனக்கு கல்யாணம் தான்.
உயிரை வாங்க வந்துட்டான், இரு வாரேன்.
என்ன எங்க போற?
ஓடல வெளியே.
என்ன என்ன பண்ற?
அந்த பிள்ளைய ஊரை விட்டு எல்லாரும் ஓட வச்சுட்டு இப்ப கல்யாணம் கல்யாணம் ஓடல.
என்ன நான் என்ன பண்ணனே?
ஓடிரு.
அட கடவுளே, மாரிக்கு பைத்தியம் முடிச்சிட்டு போலயே. நாளைக்கு ரேகாவை பார்த்து உண்மையை சொல்லி அவளை வர சொல்லிடணும்.
வீட்டுக்கு போகவும் பிடிக்கல, வேலை செய்யவும் பிடிக்கல. சி.
பாவம் மாறி, ரேகாட்ட சொல்லி ஃபோன் பண்ண சொல்லணும்.
என்ன வேணுக்கா?
ஏன் இந்த பிள்ளை ரோபோட் மாதிரி இருக்கும். இந்த கடைக்கு திருப்பி வந்திருக்கோம். இது வேற கடலா?
கடை மாறிட்டேன்க்கா.
ஏம்மா ஒரு கடையில் நிற்க மாட்டியா?
சம்பளம் பத்தலக்கா.
ஏம்மா பென்சிலு பேனாலாம் போடுறதுக்கு ஒரு குச்சி டப்பா, நல்ல பொம்மை படம் போட்டு அது ஒன்று. அதுக்கப்புறமா ஆம்பளை பயலுக்கு போடுறத செருப்பு ஒன்று எடு பார்ப்போம்.
அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகிற பேக் ஒன்று எடுத்துருமா 3ஆம் கிளாஸ் பையனுக்கு.
கேரம் போர்டு எடுத்துட்டு வந்துருமா மறக்காம. நல்லா பெருசா இருக்கணும், ஒரு 1000 ரூபாய்க்குள்ள இருக்கிற மாதிரி பாரு. ஆ சரிக்கா.
விலை எவ்வளோ சொல்ல போகிறாலோ தெரில. ஆளே ரொம்ப கைப்பையாக இருக்கா.
அது என்னட்டி கைப்பை?
கைப்பையாக இருக்கான்னா ரொம்ப ராயலாக இருக்கான்னு அர்த்தம்.
அட மெண்டல், அது பேரு ஹைஃபை.
இளிச்சக்கா முந்திலாம் நீங்களும் கீதாக்களும் கைப்பை அடிச்சு விளையாடுவீங்க தெரியுமா? என்ன தோஸ்தா இருப்பியோ?
ஆமாட்டி, அதெல்லாம் ஒரு காலம். இந்தாங்க நீங்க கேட்டது.
இந்த பிள்ளை சரியான வித்தக்காரியாக இருப்ப போலயே எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கொண்டு வந்துட்டாக்கா. அங்கே பாருங்க.
அந்த காரம் போட்டு விலை எவ்வளவுமா? காரம் போடா விட்ட காரச்சா பண்றவ போல.
எங்க கேரம் போர்டு 1200.
ஏப்பா ரொம்பலாம் விலையா இருக்கு. நான் ஒரு 500 600 ரூபாய்க்கெல்லாம் கிஃப்ட் பார்க்க வந்தேன்.
ஆஃபர் இருக்குக்கா, 600 ரூபாய்க்கு முடிச்சிடலாம்.
கேட்ட ரேட்டுக்கு கொடுக்கா. எட்டி நீயா ஓனரு?
இல்லக்கா. கையில வச்சிருக்கே டப்பா எவ்வளவு வட்டி? 200 ரூபாக்கா.
ஏம்மா அந்த சோவு
530 ரூபாக்கா. உங்களுக்கு 500 ரூபா.
அந்த ஸ்கூல் பேக்கு
1000 ரூபா போட்டிருக்கு, உங்களுக்கு 600 ரூபாய்க்கு தரேன். அப்ப எனக்கு மட்டும் விலை குறைக்கவே இல்லை. 200 வாங்க. சின்ன சின்ன பொருட்கள் குறைக்க முடியாதுக்கா, பெருசு குறைச்சிடலாம்.
சரி எல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு 1000 ரூபாயா போடு.
கட்டாதுக்கா, கம்பெனிக்கு கட்டாது.
ஏம்மா கட்டாத நொட்டாதெல்லாம் இருக்கட்டும், சொல்லி எவ்வளோ வருது மொத்தம்?
1800க்கா. எம்மா ஒரு அக்கௌண்டன்ட் கிட்டே நீ போய் சொல்லுது 1700 தானே டி. எப்படி 100 ரூபா குறைப்பீங்க? அதான் நானே முதல்ல குறைச்சு சொல்லிட்டேங்க்கா.
இந்த பிள்ளை சரியான கேடிக்க. 1600 போட்டு முடி.
ஓனர் வந்து யாசுவா இருக்கா.
சரிம்மா சரிம்மா, அந்த குழு குழு பேல போட்டு விடுதேன்.
ஆ இந்தாங்கக்கா. போயிட்டு வரோம் டி. ஆ சரிக்கா.
எட்டி பொம்மை மூஞ்சி உன் பேர் என்ன?
காசினி.
பெரிய சென்னிலியா நினப்பு. சரி இந்த பேக்கை தொல்லை போடும்போது என்னை நான் பள்ளிக்கூடத்து பிள்ளையாக உணர்ந்தேன்.
கழுத வயசாவது பள்ளிக்கூடத்து பிள்ளையா.
சத்தியமானாலும் எனக்கு 29 வயசுன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. சின்ன பிள்ளையாக இருப்பேன்.
இல்லக்கா, இருக்கிறதுல என் கிஃப்ட் தான் சின்னது, இது நடப்பாவளோ?
ஏட்டி சின்ன கிஃப்ட் பெரிய கிஃப்ட் என்ன இருக்கு? நான் கூட ஷூ தான் வாங்கியிருக்கேன். அப்படிலாம் இல்லை டி, பிள்ளைகளோ எது கொடுத்தாலும் சந்தோஷப்படும். சின்ன பிள்ளைகளோ மனசு வந்து நம்மள மாதிரி கிடையாது. அதுகளுக்கு ஏதாவது சின்னதாக கொடுத்தாலும் சந்தோஷப்படும். நம்ம கீதா அப்படி நினைக்கிற ஆளும் கிடையாது. சும்மா ஏதாவது யோசிக்காம வா.
நல்ல ஜாலி மூடில் இருந்து சுந்தரி என்னைக்கு புருஷன் வேலைக்கு போனானோ அன்னையிலேருந்து இப்படி ஆயிட்டா. சரி சீக்கிரம் அந்த பையலை வெளிநாட்டிலேருந்து தூக்கிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து போடணும்ப்பா.
ஆமா இளிச்சக்க மருமகன்ட்ட சொல்லியிருக்கோம்ல, நடக்கும் நடக்கும்.
ஏக்கா அவனா மருமகன் முடிவே பண்ணிட்டீங்களோ?
அதான் பூ வச்சாச்சுல, அப்புறம் என்ன?
ஆ சரி சரி. ஏக்கா அப்போ இந்த சிவா பையன் அவ்வளோதான் போல என்னக்கா?
ஏம்மா ஏம்மா அவளே அதை மறந்துருக்கா. நீ எதுவும் சொல்லிட்டு இருக்காதட்டி, பேசாம ஏறி. நல்ல பயலா நல்ல குடும்பமா கிடைச்சிருக்கு. எதையும் சொல்லி குட்டையை குழப்பிடாதியோ.
ஆ சரி.
இதுக்கு பேர் ஏதோ சொன்னாலே காரா பூடு. ஆமா காரா பூடு, நாட்டு பூடு, உன் தலை கேரம் போர்டு.
ஏக்கா கரெக்டாக சொல்லி கொடுக்காதீங்க, அந்த அக்கா தப்பாக சொல்லுது. நல்ல சூப்பராக சிரிப்பாக இருக்கும்.
ஆமா, நீயே இப்ப வரைக்கும் மிஸ்டர் நெட்டவள்ளின்னு சொல்லிட்டு தெரியுதா, நீ அவளுக்கு நல்லது கேட்கும்.
பங்கஜக்கா பேசுகிறதே சூப்பராக இருக்கும்.
நேரத்தோடி போய் அந்த பையலுக்கு கேக் வெட்டிட்டு வரணும். அப்புறம் சாயந்தரம் வீட்டில் வந்து வேற சமைக்கணும்.
ஆமாம் ஆமாம், கீதாக்காவை கையிலே பிடிக்க முடியாது.
பாவம், மம்மி மம்மின்ட்டு கிடப்பா. அம்மா இல்லாத பிள்ளைல.
அதான் நல்ல மம்மி கிடைச்சிட்டே, பணக்கார மம்மி.
<laughs>